சார், படம் ஃபேன்ஸோட பார்த்துருக்கீங்க, ஃபர்ஸ்ட் டே எப்படி சார் இருந்துச்சு?
ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப திருப்தியாக இருக்கு. நல்ல படம் எடுத்திருக்க ஒரு மன மன நிம்மதி. என்னங்க?
நாலு வாட்டி தலை கூட எடுத்தீங்க, அஞ்சாம் முறையா தலை கூட இணைவீங்களா சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக அதுக்கு ஒரு ஆசை இருக்குது. கடவுள் வரம் கிடச்சுன்னா கண்டிப்பாக நடக்கும்.
சார், எல்லா படத்துலையும் வந்து இன்ட்ரோ சீன் தலைக்கு ஸ்பெஷலாக வச்சிருக்கீங்க சார். இந்த படத்தோட இன்ட்ரோ இன்ட்ரோ சீனை ஃபேன்ஸ் எப்படி என்ஜாய் பண்ணுவாங்க?
பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க. இப்போ தான் நான் பார்த்தோம், ரொம்ப சந்தோஷம், பயங்கரமாக என்ஜாய். கண்டிப்பாக ஒரு நல்ல நண்பர் தான், கண்டிப்பாக சீக்கிரமாகவே அவர் கூட பண்ணுவாங்க.
ஓகே, சேம் டேல பேட்டை வேற ரிலீஸ் ஆயிருக்கு சார், அதுக்கு
ஒரே நாள் ரெண்டு நல்ல படம் வந்திருக்கு, நல்லா எல்லாருமே என்ஜாய் பண்ண வேண்டியது.
பேட்டை படத்தோட விஸ்வாசத்துக்கு செலிப்ரேஷன் அதிகமாக இருக்குது, அதை எப்படி பாருங்க?
இல்லை, இனிமேல் தான் போய் பார்க்கணும். பார்த்தா
எக்ஸலண்ட் சார், ரொம்ப எதிர்பார்த்ததை விட ரொம்ப எக்ஸலண்ட், ரொம்ப கிளாஸு. சிவா சார் வந்து வேறு லெவல்.
ப்ரோ படம் செமையாக இருக்குது ப்ரோ, சூப்பராக இருக்குது.
படம் சூப்பராக இருக்கு ஜி. சூப்பர்ண்ணா, சூப்பர்,
நல்லா இருக்கு
படம். சூப்பராக இருக்குது சார், கண்டிப்பாக எல்லாமே பார்க்கலாம், ரெண்டு வாட்டி பார்க்கலாம்,
ஃபேமிலியாக போய் பார்க்கலாம் எல்லாம்.
படம் சூப்பராக இருக்கு.
ஃபேமிலி ஸ்டோரி தலை பார்க்கலாம், வேற லெவலாக பார்க்கலாம் தலையை.
நல்லா இருக்குங்க படம், நல்லா
Fantastic, wonderful movie sir.
Family audience தான்.
நல்லா இருக்கு படம், சூப்பராக இருக்கு.
எமோஷனல் மாஸ் கருத்துலாம் இல்லை ஜி, தலை இருக்கிறார் படத்தில், அவ்வளோதான். மற்றபடி எமோஷனல்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
Family movies, family family movie
நல்லா இருக்கு. மாஸ் என்டர்டெய்னர், ஃபேமிலி என்டர்டெய்னர் பாருங்க.
ஃபேமிலி நல்லா இருந்தது. ஃபாதர் டாட்டர் ரிலேஷன் லாஸ்ட்ல காமிக்கும் போது அது ரொம்ப எமோஷனலாக நல்லா இருந்தது.
படம் அருமைங்க, படம் அருமை. தலை தலை படம் சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு. கண்டிப்பாக பார்க்கலாம். ரெண்டு மூணு வாட்டி பார்க்கலாம்ல, நாலஞ்சு வாட்டி பார்க்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. சூப்பர்.
நிஜமாலே பொங்கல் ட்ரீட்.
படம் எந்த அளவுக்கு மாசா இருக்குன்னு நினைக்கிறீங்க? அடுத்து மூணு நாலு படம் பண்ணிக்கலாம், சிவா கூட பண்ணிக்கலாம். இந்த படம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது
படம். ஓகே பிரதர், விஸ்வாசம் வந்து full and full sentiment, one man show. Ajith சாருக்கு ஈக்குவலாக இவங்க நயன்தாராவுக்கும் கேரக்டர் கொடுத்துருக்காங்க. படத்துக்கு பெரிய மைனஸ் மியூசிக். இமான் வந்து சதபிட்டர்.
மாசாக இருந்துச்சு. தலை ஃபேன்ஸுக்கு செம்ம சூப்பரான படம். பொங்கலுக்கு ஏற்ற மாதிரி படம், ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய படம்.
தியேட்டரில் ஆடியன்ஸோட பார்த்தோம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எல்லாரும் ரொம்ப எமோஷனாக ரொம்ப கனெக்ட் ஆகி படம் முடியும் போது கைதட்டி கரகோஷமாக முடிஞ்சு கே பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு
சார். அந்த அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக அந்த கை கும்புற சீனு, ட்ரெயிலர் வந்த சீனு நீங்களே ரொம்ப ஃபேவரட் ஷாட்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க.
அது தியேட்டரில் பார்க்கும்போது ஃபேன்ஸ் எப்படி ரிசீவ் பண்ணாங்க?
தியேட்டரில் பார்க்கும்போது எல்லாரும் கையெடுத்து கும்பிட்டாங்க. இங்கே அந்த ஃப்ரேமில் வந்து எப்படி எல்லாரும் கையெடுத்து கும்பிட்டாங்களோ அதே மாதிரி இங்கே இருக்கிற ஆடியன்ஸும் கையெடுத்து கும்பிட்டாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக நிறைவாக இருந்துச்சு.
Thank you sir. Rain fight sir.
Rain fight fight முழுக்க கைதட்டிக்கிட்டே இருந்தாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. படமாக இவ்வளோ பெரிய ரெஸ்பான்ஸ் கிடைச்சதில் ரொம்ப மகிழ்ச்சி. இது பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றியும் எங்கள் யூனிட்டோட சார்பில் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சி.